நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தல் என்பது இரண்டு கட்சிகள் இடையேயான போட்டி அல்ல, இரண்டு சித்தாந்தங்களுக்கு இடையேயான போட்டி என கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி பேசினார். கரூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி அரவாக்குறிச்சி தொகுதிக்கு உட்பட்ட பள்ளப்பட்டியில் தேர்தல் பணிமனையை திறந்து வைத்தார். தொடர்ந்து ஆலமரம், உருஸ் மைதானம், சின்னக்கடை தெரு போன்ற பள்ளப்பட்டியின் அனைத்து பகுதிகளிலும் வாக்கு சேகரித்தார். அப்பொழுது ஜோதிமணி வாக்காளர்களிடையே பேசும்போது, இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு, அதை மதிக்க வேண்டிய ஒரு அரசாங்கம் இருக்க வேண்டும் என்பது இந்த தேர்தலின் முக்கிய நோக்கம். மதச்சார்பற்ற இந்த கூட்டணி இத்தொகுதியில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என கூறினார்.
கல்வி கடன்கள் ரத்து செய்யப்பட்டு மாணவர்களுக்கு புதிய கல்வி கடன்கள் வழங்கப்படும். 100 நாள் வேலை செய்யறவங்க எல்லாம் வந்து அப்போல்லாம் வந்து நீங்க 15 நாள் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா கூலி கொடுத்துருவாங்க. அது நீங்க வேலை செய்யற காட்டிலேயே கொடுப்பாங்க. இப்ப அப்படி இல்ல, 2 மாசம் 3 மாசம் ஆகுது, பேங்க்ல வைக்கிறாங்க. நீங்க எத்தனை நாள் வேலை செஞ்சீங்க, எவ்வளவு அமௌண்ட் சேர்ந்துருக்குன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அப்படி இல்லாமல் உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து நீங்கள் பணிபுரிகிற இடத்திலேயே கிடைக்கும். ஆகவே நீங்கள் கை சின்னத்தில் வாக்களியுங்கள். நான் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து வர்றேன். எனக்கு அரசியல் பின்புலம் எதுவும் கிடையாது. 23 வருஷமா நான் நேர்மையா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பரப்புரையின் போது திமுக மாவட்ட பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி உட்பட திமுக நிர்வாகிகள், காங்கிரஸ் நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் உடனிருந்தனர்.